வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்குல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரிவிஷனுக்கு பதிலாக ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நேற்று அது ஒரு பெரும் பஞ்சாயத்தாக இருந்துச்சு. சாருக்கான விரிவாக்கமே தெரியாம சாரை எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை பாஜக மடக்கி பிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு டிபேட் நடந்துச்சா? இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு? எல்லா கட்சியும் ஒன்றாக சேர்ந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டு போகலாம், சாருக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு போகலாம் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு திமுக சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. சாரை தடை விதிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே பீகார்ல நடந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக ஆர்ஜேடி காங்கிரஸ் என்ன பண்ணாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு எந்த சூழல்லையும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கெல்லாம் தடை விதிக்கல. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல கூடுதலாக வெளிப்படைத்தன்மையை கொண்டு வாங்க அப்படிங்கிறதான் கோர்ட்டுடைய உத்தரவா இருந்துச்சு. என்ன வெளிப்படைத்தன்மை? அறுபது லட்சத்துக்கும் அதிகமானவர்களுடைய பெயர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டுச்சுல, அந்த அறுபது லட்சம் பெயர்களை நீங்க வந்து உங்களுடைய வெப்சைட்ல வந்து வெளியிடுங்க. யார் யாருடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கு, எந்த காரணத்தின் அடிப்படையில் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வெப்சைட்ல வெளியிடுங்க. மக்கள் யாராவது ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்து ஆட்சேபனை தெரிவிச்சா உடனே அதை வந்து மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு அறிவுரை வழங்கியிருந்தாங்க. அந்த அறிவுரையை ஏற்றாங்க எலெக்ஷன் கமிஷன். அறுபது லட்சத்துக்கும் அதிகமானவர்களுடைய பெயர்களை வெப்சைட்ல இவங்களுடைய பெயர்களை தான் நீக்கணும், எதுக்காக நீக்கணும் அப்படிங்கிறத காரணத்தோட வெளியிட்டாங்க. யாருமே ஆட்சேபனை தெரிவிக்க வரவே இல்லை. இல்லை ஃபேக்கா இருக்கு என்னுடைய பேர்லாம், தேஜஸ்வி யாதவ் என்னுடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டாரு. அடுத்த ரெண்டாவது நிமிஷம் எலெக்ஷன் கமிஷனு உங்களுக்கு எதுக்காக டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு இடத்துல எதுக்காக ஓட்டர் வந்து ஓட்டர் ஐடியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க, அதனால ஒரு இடத்துல நீக்கப்பட்டு ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க திமுக. சுப்ரீம் கோர்ட்டு இந்த சாருக்கு தடை விதிப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் நம்மளுடைய கணிப்பா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சம்பவம் செய்த அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலை அவர்களுடைய சமீபத்திய செய்தியாளர் சந்திப்பு தான் இந்தியா முழுவதும் பெரிய பேசுபொருளா மாறுனுச்சு. அதிருப்தியில் அண்ணாமலை இருக்காரு அப்படிங்கிறது அந்த பிரஸ் மீட்ல உறுதியானுச்சு. கிளீன் பாலிடிக்ஸை மோடி அமித்ஷா கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து bjp யில் வந்து சேர்ந்திருக்கேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம், பிடிச்சிருந்தா இருக்க போறேன், இல்லைன்னா கிளம்ப போறேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு மாசம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் காலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்த சொன்னாரு. இது எல்லாத்தையும் தாண்டி அதிமுகவுடைய தலைவர்கள் இப்போ வரைக்கும் என்னை விமர்சனம் பண்றாங்க, பதிலுக்கு நான் விமர்சனம் பண்ண ரொம்ப நேரம் ஆகாது, ரெண்டு நிமிஷம் ஆகாது, ஆனா அமித்ஷா கிட்ட கொடுத்த வாக்குக்காக நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய மனசுல உள்ளதை வெளியில கொட்டினாரு. அந்த பிரஸ் மீட்டு இப்போ வரைக்கும் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு எதுக்காக வெயிட் பண்றாரு அண்ணாமலை அப்படின்னா, அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தொகுதி பங்கீடுக்காக, சீட் ஷேரிங்காக அண்ணாமலை வெயிட் பண்றாரு.
அண்ணாமலை கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு த்ரீ பர்சன்டேஜ் ஃபோர் பர்சன்டேஜில் இருந்த ஒரு கட்சியை டுவெல் பர்சன்டேஜுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு கட்சியை ஓட் ஷேரை உயர்த்தியிருக்காரு. அப்போ அந்த பன்னெண்டு பர்சன்டேஜுக்கான அங்கீகாரம் bjpக்கு கிடைக்கணும். டெல்லி மேலிடம் அது கிடைக்க உறுதி செய்யணும். எடப்பாடி கிட்ட பேசி தமிழகத்தில் என்டிஏக்கான தலைவர் இபிஎஸ் தான் அப்படின்னு நயினார் சொல்றாரு, இருக்கட்டும். ஆனால் டெல்லி தலைவர்கள் இபிஎஸ் கிட்ட பேசி அவங்க கொடுக்குற தொகுதியை வாங்கிக்க கூடாது. பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு நியாயமாக எவ்வளோ தொகுதிகள் கிடைக்கணுமோ அவ்வளோ தொகுதிகளை கேட்டு பெறணும் டெல்லி மேலிடம். அதுக்காக அண்ணாமலை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டாக டெல்லி மேலிடம் டுவெல் பர்சன்டேஜுக்கு ஏற்றவாறு தொகுதிகளை கேட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா அண்ணாமலை ஹாப்பி. அண்ணாமலை பாஜகவுடைய வேட்பாளர்களுக்கு, அதிமுக வேட்பாளர்களுக்கு அண்ணாமலை ஓட்டு கேட்டு வருவாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்கல, நான் நம்பல. ஆனா பாஜக வேட்பாளர்களுக்கு டெஃபினட்டா அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓட்டு கேட்டு வருவாரு, தொகுதி பங்கீடு நியாயமா இருந்துச்சுன்னா. எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கியே தீருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுடைய நோக்கம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்கள் பேசிக்கிருக்காரு தொடர்ந்து. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் இலக்கு, இப்போ எவ்வளவு கம்மியான தொகுதியில வேணாலும் போட்டியிடலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு பிளண்டர் மிஸ்டேக்கை பண்ணா, டிஎன் bjp பண்ணா, அதற்கு டெல்லி மேலிடம் ஓகே சொன்னா டெஃபினட்டா அண்ணாமலை பாலிடிக்ஸ்ல இருந்தே ஒதுங்கி இருப்பாரு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். டெல்லி மேலிடத்துக்கு மறைமுகமாக ஒரு அழுத்தம் கொடுக்கிறாரு அண்ணாமலை. ஏன்னா டெல்லி மேலிடத்துக்கு அண்ணாமலை டெஃபினட்டா வேணும். அண்ணாமலை இல்லாம கிரவுண்டுக்கு போக முடியாது bjpனால. ஏன்னா தமிழக பாஜகவுடைய ஃபேஸே அண்ணாமலை தான். அவர் பதவியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவர் தான் டிஎன் bjpயுடைய ஹீரோ. அப்போ டெல்லி மேலிடம் அண்ணாமலை வேணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்ப அண்ணாமலை வேணும்னா அவர் சொன்னதை அட்லீஸ்ட் இந்த விஷயத்திலேயாவது நிறைவேற்றணும் அப்படிங்கிறத ஒரு அழுத்தத்தை அண்ணாமலை டெல்லி மேலிடத்துக்கு கொடுக்குறாரு. தொகுதி பங்கீடை விட்டுறாதீங்க அப்படி. ஏன்னா தொகுதி பங்கீடு நல்லா இருந்தாதான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு அடுத்து கேட்க முடியும். தொகுதி பங்கீடே விட்டுட்டாங்கன்னா ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் கேட்க முடியாது. அதனால அண்ணாமலை டெல்லி மேலிடத்துக்கு ஒரு நல்ல ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி தெரியுது. இந்த தொகுதி பங்கீடு விஷயத்துல விட்டுறாதீங்க அப்படின்னு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டிவிகே உடைய தலைவர் விஜய் இருக்காருல்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து கைது பண்ணியிருக்கு. மேலும் அவங்க கிட்ட இருந்த மூன்று விசைப்படகு ஒரு நாட்டு படகையும் பறிமுதல் செஞ்சிருக்கு. அதனால மத்திய அரசாங்கம் மற்ற மாநில மீனவர்கள் மீது காட்டக்கூடிய அக்கறை மாதிரி எங்கள் மீனவர்கள் மீதும் அக்கறை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பேசியிருக்காரு. இதற்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு விஜய் வந்து சொல்லியிருக்காரு. தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கத்திற்கு உண்மையாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும் நம்ம மீனவர்களை மீட்டு கொண்டு வர அப்படின்னு விஜயுடைய அறிக்கையை பார்க்க முடியுது. மீனவர்கள் இஷ்யூ அப்படிங்கிறது பேசும்போது கச்சத்தீவு அப்படிங்கிற டாபிக் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். மோடி கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு பேசக்கூடிய விஜய் கச்சத்தீவை யாரு தாரை வார்த்தது அப்படிங்கிறத ஏன் பேச மறுக்கிறாரு, ஏன் காங்கிரஸுக்கு எதிராக வாயவே திறக்க மாட்டாரு அப்படின்னு விஜய்க்கு எதிராகவும் சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. மிக கடுமையான கேள்விகள் முன்வைக்கப்படுது. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்தப்ப ஒரு விஷயம்லாம் இருக்கு. என்னன்னா, இந்தியா ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போட்டி நடக்குது. அந்த கிரிக்கெட் போட்டியில இந்தியா ஜெயிச்சிச்சுன்னா இலங்கை கடற்படை அப்பாவி மீனவர்கள் மேல தாக்குதல் நடத்துறது, அப்பாவி மீனவர்களை அச்சுறுத்துறது, இதை பண்ணிட்டு இருந்தானுங்க இலங்கை கடற்படை. எப்ப? காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில். கிரிக்கெட் போட்டியில இந்தியா ஜெயிச்சா அதை அவங்களால தாங்கிக்க முடியாது, சரி மீன் பிடிக்க வர மீனவர்களை அச்சுறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணானுங்க. ஆனா இன்னைக்கு மோடி பீரியட்ல அது மாதிரியான இன்சிடென்ட்லாம் நடக்கிறது இல்லை. அப்பப்போ இந்த கைது இன்சிடென்ட் நடந்தாலும் உடனடியாக எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி மீனவர்களை பத்திரமாக கூட்டிட்டு வந்துடுறாங்க. துப்பாக்கி சூடு, அந்த துப்பாக்கி சூடுனால உயிரிழப்பு அப்படிங்கிற எந்த செய்தியையும் இப்ப படிக்க முடியாயா? அதுதான் மோடியுடைய டிப்ளமசிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அதனால இந்த மீனவர் இஷ்யூவை பத்தி பேசுறீங்கன்னா அதற்கு ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது தான் அதற்கான ஸ்டார்டிங் பாயிண்ட். அதை தாரை வார்த்து கொடுத்த கட்சிக்கு எதிராகவும் அறிக்கை வெளியிடுங்க அப்படின்னு விஜய பாஜகவினர் சுத்தி வளைக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.